வினேஸ்வரர் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து பகுதி ஈயில் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதுக்கான where to study தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம winxclass academy பகுதி ஆல இருக்கக்கூடிய இலக்கியம், ஸோ தமிழ் புக்கில், நியூ புக்கில், ஓல்டு புக்கில் எங்கே படிக்கணும், where to study வந்து நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இது வந்து கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய பகுதி ஈயில் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ நியூ புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, என்னென்ன டாபிக் இருக்குது, ஸோ எங்கே கவர் ஆகுது, பழைய புத்தகத்தில் எங்கே கவர் ஆகுது, ஒரு சிலது புதிய புத்தகம் பழைய புத்தகமே இல்லாமலாம் இருக்குது. ஸோ அது என்ன டாபிக்ன்றதை முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம winxclass academy பார்த்தீங்கன்னா group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 8012781561 இந்த நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கேட்டு விவரங்கள் கேட்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 31 வரைக்கும் அட்மிஷன் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா syllabus வைஸ் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நோட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பொது அறிவுக்கு தமிழுக்கு வந்து நியூ புக் 6த்துலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம நியூ புக் நோட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதனால் இலவசமாக மெட்டீரியல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில் நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து winxclass academy YouTube சேனலில் போட்டிருப்போம். அந்த வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேணா நான் ஸ்டடி பிளான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் PDF link கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் where to study யில் நம்ம பார்த்தீங்கன்னா பகுதி ஈழு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை டாபிக் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி, தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் இருக்குது. செகண்ட் வந்து மரபு கவிதை சம்பந்தமாக கொடுத்துருக்காங்க. மரபு கவிதைகள் வந்து முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள் வருது. அடைமொழி பெயர்களும் வருது. அதுக்கப்புறம் புதுக்கவிதை வந்தாலே நா பிச்சமூர்த்தி, சீசு செல்லப்பா, தரும சிவராமன் சொல்லி நிறைய பேர் வந்து வராங்க. அதுக்கப்புறம் தமிழில் கடித இலக்கியம் வருது. அப்புறம் வந்து நாட்டுப்புற கலைகள் பற்றி வருது. அதுக்கப்புறம் தமிழில் சிறுகதைகள் வந்து வருது. ஆசிரியர் பொருந்துதல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படம் அது சம்பந்தமாக வருது. எட்டாவது டாபிக் வந்து தமிழ் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அதுக்கப்புறம் உரைநடை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு தொண்டாற்றிய நம்ம தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, உவேசா, மீனாட்சி சுந்தரனார் அல்ல அவங்கள பற்றி நம்ம தமிழ் தொடர்பான தமிழ் பணி தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தேவநாய பாவாணர், அகர முதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜி போறாரு, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராஜர், மபொசி, காகிதமில்லாத சமுதாய தொண்டு சார்ந்த செய்திகள் வருது. ஸோ அடுத்து 14 பார்த்தீங்கன்னா தமிழகம் ஊரும் பேரும் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. இது 16வது. 17வது டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழ் மகளிரின் சிறப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் 8 கூட வரும்.
விடுதலை போராட்டத்தில் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்ட அந்த பெண்களின் சிறப்பு நம்ம படிப்போம் இல்லையா? கண்டிப்பாக இந்த தமிழ் இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8க்கு யூஸ் ஆகும். ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், வேலுநாச்சியார், சாதனை மகளிர் வந்து விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்கு தில்லையடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழரோட வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்களை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உணவே மருந்து 19வது நோய் தீர்க்கும் மூலிகைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சமய புதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவிக்கா சம்மந்தமாக வந்து ஒரு 3 பேர் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து நூலகம் பற்றிய செய்திகள் சொல்லி மொத்தம் 21 டாபிக் இருக்குது. ஸோ இந்த 21 டாப்பிக்கை தான் நமக்கு நியூ புக்கு ஓல்டு புக்கில் 6லேருந்து 12 வரைக்கும் எங்கே வந்து கவர் ஆகுது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? சரி, இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட்டா? ரொம்ப 21 டாபிக் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகணும்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ என்னதான் நம்ம தமிழை வந்து 6த்துலேருந்து 12th வரைக்கும் அட்டை டு அட்டை வந்து நம்ம கிளாஸ் வைஸாக அல்லது இயல் வைஸாக நீங்கள் படித்தாலும் கூட அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு டைமாவது வந்து syllabus என்ன, syllabus போர்ஷன் வந்து தமிழ் புக்கில், நியூ புக்கில், ஓல்டு புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றது கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு டைம் தான் வந்து நம்ம கிளாஸ் வைஸாக படிக்க முடியும். மீண்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்க, மீண்டும் இன்னொரு டைம் ரிவிஷன் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் டெஸ்ட் பேட்ச் கிளாஸ்லாம் ஜாயின் பண்ணி இப்போலாம் முடிச்சிட்டாங்க. ரைட்டா? ஸோ syllabus ஒரு டைம் வந்து கவர் பண்ணியாச்சு. மீண்டும் அதே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அடுத்து ரிவிஷன் டைமில் வந்து கட்டாயம் வந்து நம்ம syllabus பேஸ்ட்டாக வந்து படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து syllabus என்ன, அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னே தெரியாமல் போகுது. ஜிகேக்கு நிறைய பேர் வந்து where to study கொடுத்துட்றாங்க. ஆனால் தமிழுக்கு வந்து where to study வந்து நிறைய பேர் கொடுக்குறதில்ல. ரைட்டா? ஸோ இருந்தாலும் தமிழுக்குமே நம்ம where to study வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது நம்ம பாரதியார் வராரு. தமிழ் எடுத்த உடனே நமக்கு பாரதியார் கொடுக்குறாங்க. அப்புறம் பாரதிதாசன், அப்புறம் நாமக்கல் கவிஞர் வருது. ஸோ பாரதியார் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு 6த்தில், 8த்தில், 10த்தில், 11த்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது. காணி நிலம், தமிழ் மொழி வாழ்த்து 8த்தில், 10த்தில் காற்றேவா, இதழாளர் பாரதின்னு சொல்லி 11த்தில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து டேர்மும் கொடுத்துருப்பேன், வகுப்பு கொடுத்துருப்பேன், அந்த பாடம் பேரும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். சம்டைம் பேஜ் நம்பர் போட்டிருப்பேன் அல்லது பேஜ் நம்பர் போடாமல் இருப்பேன். சம்டைம் பேஜ் நம்பர் ஏன் போடுறதில்ல அப்படின்னா சில புக்கில் அந்த எடிஷன் மாறும்பொழுது அந்த பேஜ் நம்பர் வந்து மாறுது. ரைட்டா? ஸோ அதனால் பேஜ் நம்பர் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து நான் அந்த டாப்பிக்கே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் அந்த புக்கை ஓப்பன் பண்ணி அந்த டாபிக் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணாலே நமக்கு வந்து கிடைச்சிடும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம டாபிக் தான் இம்பார்ட்டன்றதுனால நான் எல்லாத்துக்குமே டாபிக் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 6th term 1ல் பாரத தேசம் இருக்குது, 9த்தில் பாஞ்சாலி சபதம் கொடுத்துருக்காங்க, 9த்தில் இக்கால கவிதைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நியூ புக் ஓல்டு புக்லையுமே பாரதியார் வந்து இருக்கார். பாரதியார் இல்லாமல் புக்கே இருக்காது. ரைட்டா? அடுத்தது பாரதிதாசன் வராரு. ஸோ பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து 6th, 7th, 9th, 11thலாம் வந்து இருக்கார்.
சிக்ஸ்த்தில் தமிழ் டேர்ம் 1 இன்பத்தமிழ், செவன்த்து தமிழ் டேர்ம் 2ல் இன்பத்தமிழ், தமிழ் கல்வி, அதுக்கப்புறம் குடும்ப விளக்கு, புரட்சி கவி அப்படின்னு சொல்லி லெவன்த்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்லேயுமே. சிக்ஸ்த்து டேர்ம் 2ல் இசையமுது, எயித்து டேர்ம் 2ல் வந்து விழுதும் வேரும், நைன்த்தில் வந்து இக்கால கவிதைகள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ வந்து பாரதியார், பாரதிதாசன் இதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நான் வந்து இந்த பிடிஎஃப் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் வீடியோ வந்து நீங்கள் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. பட் எந்த மாதிரி எடுத்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருக்கேன். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் நாமக்கல் கவிஞரும் வந்து இருக்கார். கவிமணி விநாயகனாரும் வந்து சிக்ஸ்த்து எயித்தில் இருக்கார். அது நைன்த்தில் வந்து உமர் கயாம் பாடல்கள்னு சொல்லி நைன்த்தில் இருக்கார். ரைட்டா? கொஞ்சம் ஸ்பீடாக போய்க்கலாம். அடுத்து டாபிக் 2ல் வந்து மரபு கவி வருது. மரபு கவிதை முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், ஸோ இவங்கெல்லாம் வராங்க. ஸோ இவங்களும் வந்து நியூ புக், ஓல்டு புக் எல்லாத்துக்குமே கவர் ஆயிருக்காங்க. வாணிதாசன் வந்து எயித்து இயல் 2ல் ஓடைன்றது நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் வந்து நமக்கு கிடைக்கல. ரைட்டா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 99% வந்து புக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ரைட்டா? 1% வந்து ஒரு சில டாபிக், 1% வந்து ஒரு பர்சன்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை. 99% வந்து இருக்குது ஸ்கூல் புக்கில். ரைட்டா? அப்போ ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதுமானா போதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து ஸ்கூல் புக் இல்லாத சில டாபிக்ல கொஷின் வர்றதில்ல. இருந்தாலும் கூட சில நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் இல்லைனாலும் நமக்கு சிலபஸ் இருக்குது அப்படின்னா நம்ம சிலபஸ் இருக்கிறத தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும். ரைட்டா? ஸோ நான் வந்து சில டாபிக் வந்து இல்லாமல் இருந்தது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போட்டால் நமக்கு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த டாபிக் நிறைய வெப்சைட்டில் வந்து அந்த டாபிக் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. யூடியூப்லுமே சில பேர் வந்து நமக்கு டாபிக் வைஸை வந்து வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்கூல் புக்கு இல்லாத டாபிக் நீங்கள் வந்து வெப்சைட்டில் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி தான் நீங்கள் படிக்கணும். ரைட்டா? சரி, அது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். பாருங்க, உடுமலை நாராயண பட்டுக்கோட்டை கல்லார்னு சொன்னால் மருதுகாசி வந்து பாருங்க பழைய புக்கில் தான் இருக்குது. ஏன் வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து நம்ம வந்து பழைய புக்கு படிக்கணும் அப்படின்னா சில டாபிக் வந்து ஓல்டு புக்கில் மட்டும் தான் இருக்குது, அல்லது ஓல்டு புக்கில் தான் டீட்டெயில் அதிகமாக இருக்குது. ஸோ டீட்டெயில் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் நம்ம படிச்சாகணும். இப்போ செவன்த் டேர்ம் 2ல் இயல் 3ல் ஏர்முனை அப்படின்னு சொல்லி மருதுகாசி பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது புதுக்கவிதை வருது. ஸோ புதுக்கவிதையில் வரும்போது தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் தான் நிறைய பேர் இருக்காங்க. ரைட்டா? அப்போ அந்த சிசு செல்லப்பா வந்து 11th வாடிவாசலில் இருக்கார். தருமு சிவராம் வந்து 11th இயல் 9ல் காவியம். இந்த எடிஷன் 2018ன்றதை நான் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன். அதாவது இது நியூ புக்கு தான், ரைட்டா? ஆனால் நியூ புக்கில் 2018, 2019, 2020 வந்து 10 இயல் கொடுத்துருந்தாங்க 11ஆம் வகுப்பில். ரைட்டா? அந்த இதில் தான் வந்து இருக்கும். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் கூட நம்ம பார்த்தீங்கன்னா 10 இயலுக்கான நோட்ஸ் தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா அது லாஸ்ட் இருக்கக்கூடிய 9வது இயல், 10வது இயலுமே நமக்கு சிலபஸ் வந்து கவர் ஆகுது. ரைட்டா? 2018 எடிஷன் தான் இருக்கும். இப்போ 2023 புக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தமே 8 இயல் தான் இருக்கும். 9வது இயல் 10வது இயல் இருக்காதுப்பா, 8 இயல் தான் இருக்கும். சார் எங்கே சார் இதெல்லாம் இல்லையே அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ கொஞ்சம் பழைய புக், அதாவது பழைய எடிஷன் புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11th இயல் நம்பர் 9, இயல் நம்பர் 10 கிடைக்கும். ஸோ அதில் வந்து கவர் ஆகுது. ரைட்டா? ஸோ அதையும் பார்த்துக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் பசுவையா, ரா மீனாட்சி, இது எல்லாமே இப்போ நியூ புக்லேயே வந்துடுது. சி மணி, சிற்பி, மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான் இருக்குது. ஸோ இந்த கலாப்பிரியா அப்படின்னு சொல்லி தீசு சோமசுந்தரம், அது ஆக்சுவலாக வந்து இது வந்து புனைப்பெயர் தான், இயற்பெயர் வந்து இது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ புக்லையும் அவுட் புக்லையும், அதாவது ஓல்டு புக்லேயுமே கிடைக்கல. ஸோ நீங்கள் வந்து அவுட்டர் சோர்ஸில் வந்து வெப்சைட்லையோ அல்லது யூடியூப்லையோ நீங்கள் வந்து பார்த்து கலாப்பிரியா, ஸோ இவரை மட்டும் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞானக்கூத்தன்றது எனக்கு கிடைக்கல. மேபி நான் அவுட்டர் சோர்ஸில் அது கிடைக்கலன்னு சொல்கிற பகுதிகள் உங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் புக்கில் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணி கூட உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். ரைட்டா? ஞானக்கூத்தன் வந்து கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி கலாப்பிரியாவும் கிடைக்கல. தமிழில் கடித இலக்கியம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்குறிப்பு இதெல்லாம் இருக்குது. 11th Tamil இயல் 6ல் ஆனந்தரங்க நாட்குறிப்புன்னு இருக்குது, நியூ புக்லேயே இருக்குது. Mahatma Gandhi new book old book ரெண்டுத்துலையுமே இருக்குது. மு வரதராசனா வந்து பழைய புக்கில் வரதராசனாரின் கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு அப்படின்னு ஒன்று வரும். ரைட்டா? வரதராசனின் கடிதம் தம்பிக்குன்னு இருக்கும். 9th தமிழில் டேர்ம் 2ல் ஓல்டு புக்கில் இருக்குது. பேரறிஞர் அறிஞர் அண்ணா, இதை நம்ம ஜிகேலே படிச்சிருக்கோம், பொதுறிவிலே படிச்சுக்கோம், ஹிஸ்ட்ரிலே படிச்சுக்கோம். பட் இருந்தாலும் கூட 9th தமிழில் வீட்டிற்கு ஒரு புத்தகசாலைன்னு இருக்குது, அண்ணாவின் கடிதம்னு சொல்லி ஓல்டு புக்லேயுமே இருக்குது, பார்த்துக்கோங்க. நிகழ்கலை, அதாவது நாட்டுப்புற கலைகளை பற்றி இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது. 8th தமிழில் நாட்டுப்புற கைவினை கலைகள். 10th பார்த்தீங்கன்னா இயல் 6ல் நிகழ்கலைன்னு கொடுத்துருக்காங்க. 12th தமிழில் தேயிலை தோட்ட பாட்டு, நாட்டுப்புற பாட்டு, நாட்டுப்புற கலைகள் அப்படின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. தமிழில் சிறுகதைகள் தலைப்பு வருது. ஸோ சிறுகதைகள் அப்படின்னு வந்துச்சுனாலே 11th சிறப்பு தமிழில் படிக்கணும். அது ஆக்சுவலாக 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நாங்கள் தமிழ் புக்கு படிப்பீங்க. இது இல்லாமல் சிறப்பு தமிழ் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. ரைட்டா? +1லேயும் சிறப்பு தமிழ் இருக்கும், +2லேயும் சிறப்பு தமிழ் இருக்கும். ஸோ அந்த சிறப்பு தமிழில் இலக்கியத்துக்குமே நீங்கள் படிக்கணும், இலக்கியத்துக்குமே கொஞ்சம் படிக்கணும். சிலபஸ் அதில் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி சிறுகதைகள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11th சிறப்பு தமிழில் புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம் இயல் 2ல் பார்த்தீங்கன்னா கதை இயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் சிறுகதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் சிறுகதை சம்மந்தமாக நீங்கள் சிறப்பு புத்தகத்தில் படிச்சுக்கலாம். ரைட்டா? ஸோ அது நான் சொல்லியிருக்கேன். கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6th Tamil term 2ல் மனம் கவர மாமல்லபுரம், பேசும் ஓவியங்கள் 7th, 8th வந்து இயல் 5ல் வந்து தமிழர் இசைக்கருவிகள், 9th தமிழில் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைன்னு கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகங்களும் நிறைய இருக்குது. கல்லிலே கலைவண்ணம் 6th இருக்குது, தூங்கா நகர் 7th இருக்குது, நாடகக்கலை 8th இருக்குது, பேச்சுக்கலை 10th தமிழில் இருக்குது, 10th திரைப்பட கலை உருவான கதைன்னு சொல்லி ஓல்டு புக்லேயுமே கொடுத்துருக்காங்க. So new book old book படித்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே வந்து இது கவர் ஆகிடும். எட்டாவது பாருங்க, தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகளின் தொடர்பான செய்திகள் வந்து 6th தமிழ்லையும் வளர்த்தமிழ் இருக்குது, பேச்சு மொழி 7th, எழுத்து மொழின்னு இருக்குது. 8th பார்த்தீங்கன்னா இயல் 1ல் தமிழ் மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி சொற்பூங்கான்னு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. 9th தமிழில் திராவிட மொழி குலமும், 10th Tamil சொல் வளம் மொழிபெயர்ப்பு கல்வின்னு கொடுத்துருக்காங்க. இது ஓல்டு புக்லையுமே இருக்குது. ஓல்டு புக்கில் இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ திராவிட மொழிகள், உயர்தனி செம்மொழி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது 10th இருக்கக்கூடிய அந்த உயர்தனி செம்மொழின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 9th திராவிட மொழிகள் கொடுத்துருப்பாங்க. 7th செம்மொழி தமிழ் டேர்ம் 1ல் கொடுத்துருப்பாங்க. 10th இயல் 6ல் தொன்மை தமிழகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது உரைநடை. மறைமலையடிகள் வந்து 12th தமிழில் மொழி ஆல்பம் சான்றோர் சித்திரம்னு இருக்கும். பேஜ் நம்பர் 102 கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்லையுமே பார்த்தீங்கன்னா கல்வியே அழிய செல்வன் சொல்லி பேஜ் நம்பர் 96 11th வந்து கொடுத்துருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் பற்றி நியூ புக்கில் 12th தமிழில் மொழிய ஆல்பம் சான்றோர் சித்திரம்னு இருக்குது. பேஜ் நம்பர் 69 இருக்கும். 10th பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் சொல்லி பேஜ் நம்பர் 19 கொடுத்துருக்காங்க. 12வது புக்கு ஓல்டு புக்லேயே உயர்தனி செம்மொழின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உயர்தனி செம்மொழி பேஜ் நம்பர் 120 கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதே மாதிரி நாமும் வெங்கடசாமி நாட்டார்ன்றது நமக்கு சோர்ஸ் கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் புக்கில் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அவுட் சோர்ஸ் தான் நீங்கள் படிக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த பேர் அப்படியே கூகுளில் நாமு வெங்கடசாமி நாட்டார் TNPSC அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ எதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இல்லையோ அதெல்லாம் தனியாக ஒரு நோட் போட்டு அந்த அவங்கள பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கோங்க. கடைசி டைமில் ரெஃபர் பண்ணிட்டு போங்க. ரைட்டா? ராபி சேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7th term 1ல் இயல் 3ல் கப்பலோட்டிய தமிழர் கொடுத்துட்டு அதற்கான நூல்வெளியில் வந்து ராபி சேது பிள்ளை பற்றி கொடுத்துருக்காங்க. 11th தமிழில் காலத்து வேடனும் கங்கை வேடனும் சொல்லி பேஜ் நம்பர் 109 இருக்குது. திருவிக்கா பற்றி 8th தமிழில் பல்துறை கல்வின்னு இருக்குது. 7th பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் வாழ்த்துல இருக்குது டேர்ம் 1ல். 9th term 2ல் திருவிக்கா கல்யாண சுந்தரனாரன் தமிழ் பணின்னு சொல்லி நிறைய டீட்டெயிலாக கொடுத்தாங்க. ஸோ தமிழ் பணியை பற்றி நம்ம வந்து கட்டாயம் திருவிக்காவோட தமிழ் பணி தெரிஞ்சுக்கணும். ஸோ ஓல்டு புக்கில் தான் டீட்டெயிலாக இருக்குது. இது ஓல்டு புக்கில் தான் நீங்கள் இம்பார்ட்டன் கொடுத்து படிக்கணும். வையாபுரி பற்றி எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சதுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது அவுட்டர் சோர்ஸ் தான் நீங்கள் படிக்கணும். ரைட்டா? பேரா தனிநாயகம் அடிகள் 9th Tamil இயல் 9ல் விரிவாகும் ஆளுமையில் இருக்குது. 10th தமிழில் 5 பேஜ் நம்பர் 105 இருக்குது. செய்கை தமிழ் பாவலர் வந்து 10th Tamil இயல் 5ல் நீதி வெண்பாளர் இருக்குது. ரைட்டா? மேக்ஸிமம் நியூ புக்கில் இருந்துட்டாலே ஓரளவுக்கு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஓல்டு புக்கும் படிக்கணும். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சுவாமிநாதர், தமிழ் தாத்தா, மீனாட்சி சுந்தரனார், இவங்க லக்குனார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12th தமிழில் பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் சொல்லி பேஜ் நம்பர் 80 இருக்குது. ஊவிய தமிழ் தாத்தாவை பற்றி. மீனாட்சி சுந்தரனார் பற்றி பார்த்தீங்கன்னா நமது அடையாளங்கள் சொல்லி நமது அடையாளங்கள் மீட்டவர் சொல்லி பேஜ் நம்பர் 190 12th இருக்குது. ஓல்டு புக்லையுமே நமக்கு வந்து தமிழ் தாத்தா ஊவேசான்னு சொல்லி 6th Tamil term உள்ள பேஜ் நம்பர் 7 கொடுத்துருக்காங்க. 7th தமிழில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்னு ஒரு பாடம் இருக்குது இவருக்கு. அதே மாதிரி 11th தமிழில் குடிமக்கள் காவியத்துக்கும் இருக்குது. இவருக்கு வந்து சோர்ஸ் வந்து கிடைக்கல லக்குனா. ரைட்டா? ஸோ இது வந்து நீங்கள் அவுட்டர் தான் படிக்கணும். ஸோ மேக்ஸிமம் வந்து கேள்விகள் உங்களுக்கே தெரியும். தமிழ் தாத்தா பற்றி கேட்பாங்க, அடுத்தது மீனாட்சி சுந்தரனா பற்றி கேட்பாங்க. இவரை பற்றி கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல வரல. பட் இது வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவுட்டரில் தான் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும்.
தேவநாய பாவாணர், அகரமுதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டு பார்த்தீங்கன்னா தேவநாயர் பற்றி தமிழ் புக்கு நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. 10th Tamil இயல் 1 தமிழ் சொல் வளத்தில் இருக்குது. 8த்தில் பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தில் உரைநடையில் தேவநாய பாவனார்னே உரைநடை கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 33. 8த்தில் டேர்ம் 3ல் இருக்குது. பாவலர் பெருஞ்சித்திரனார் நியூ புக்கில் 6th 10த்துலையுமே இருக்குது. தமிழ் கும்மி, அன்னை மொழின்னு இருக்கும். 9த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வும் பயணம்னு சொல்லி பேஜ் நம்பர் 73ல் இருக்குது ஓல்டு புக்கில். ஜி போப், ரைட்டா? வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம தமிழுக்காக தொண்டாற்றியவர்களை வந்து ஜி போப், வீரமாமுனிவர் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜி போப் பற்றி பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து துணைப்பாடத்தில் கொடுத்துருக்காங்க. 8th term 1ல் பேஜ் நம்பர் 12வதுல கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் வந்து நம்ம நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. நியூ புக்கில் 10th இயல 9ல் பார்த்தீங்கன்னா தேம்பாவணி பேஜ் நம்பர் 212 இருக்குது. ஓல்டு புக்கில் தமிழ் வளர்த்த சான்றோர்கள் சொல்லி 8th term 1லையும் 8th term 2ல் தேம்பாவணி இதுலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வீரமாமுனிவரை பற்றி நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்துலையுமே இருக்குது, நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், ம.பொ. சிவஞானம் வருது. ஸோ பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர் இது மூணுமே வந்து நமக்கு யூனிட் 8 கண்டென்ட், ஜிகே கண்டென்ட் நீங்கள் ஹிஸ்ட்ரியிலே நல்லா படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் கூட தமிழ்னு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் சேர்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். பெரியாரை பற்றி பெரியாரின் சிந்தனைகள் சொல்லி 9th Tamil இயல் 8ல் இருக்குது. பழைய புத்தகத்தில் நிறைய பாடங்கள் இருக்குது. 6th term 2ல் இளமையில் பெரியார் கேட்ட வினான்னு போட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 18ல் இருக்குது. 10th இயல் 2ல் பழைய புக்கில் பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள்ன்றது அந்த பாடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ணாவை பற்றி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை 9th Tamil new புக்கில் இருக்குது. பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா 10th துணை பாடத்தில் அண்ணாவின் கடிதம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முத்துராமலிங்க தேவரை பற்றி தேசியம் காத்த செம்மல்ன்றது 7th தமிழில் டேர்ம் 1ல் இருக்குது, இயல் 3ல். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்குது, ரைட்டா? தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர்னு கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா 6th term 2ல் தேசியம் காத்த செம்மல் பேஜ் நம்பர் 34ல் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் அம்பேத்கர், காமராஜர், ம.பொ.சி இவங்க எல்லாருமே நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்துலையுமே இருக்குது, ரைட்டா? 8த்தில் கொடுத்துருக்காங்க அம்பேத்கர் பற்றி, 6த்தில் காமராஜர் பற்றி இருக்குது, 10th 9த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ரைட்டா? ம.பொ.சியை பொறுத்த வரைக்கும் நியூ புக்லேயே இருக்குது. சிற்றக்கல் ஒளி அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். இயல் 7ல் 10th தமிழில் இருக்குது, நீங்கள் படிச்சுக்கலாம். காயிதே மில்லத் பார்த்தீங்கன்னா 7th term 3 இயல் 3ல் கண்ணியமிகு தலைவர், கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் காயிதே மில்லத் பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழகம் ஊரும் பேரும் நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்லையுமே இருக்குது. அதுவும் ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா ஊரும் பேரும்னே ஒரு பாடம் இருக்குது. 7th term 1ல் துணை பாடத்தில் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? நாடும் நகரம்னு 6த்தில் கொடுத்துருக்காங்க. 10த்தில் வந்து தொன்மை தமிழகம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நியூ புக்லையுமே 7த்தில் பார்த்தீங்கன்னா திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி, மதுரை காஞ்சிலாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய தமிழர் சிறப்பு, தமிழர் பெருவிழா 6த்தில், 9த்தில் பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல், விண்ணையும் சாடுவோம் 9த்தில், 10த்தில் பார்த்தீங்கன்னா விருந்து போற்றுறதுன்னு இருக்குது. பழைய புத்தகத்தில் கொஞ்சம் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஊர் திருவிழா ஒரு கலை விழான்னு போட்டிருக்காங்க 6த்தில், 8த்தில் டேர்ம் 3ல் தமிழர் வானியல், 9th term 3ல் பொங்கல் திருவிழா, 9th term 2ல் உலகளாவிய தமிழர். இது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசனு.
ஸோ ஊரும் பேரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓல்டு புக்கில் கொஞ்சம் டீட்டெயிலாகவே படிச்சுக்கலாம், ரைட்டா? தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழைய புக்கில் 10th இயல் 2ல் தமிழ் வளர்ச்சி இருக்குது. தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் சொல்லி 10th இயல் 7 இருக்குது, ஓல்டு புக்கில் 10th இருக்குது. அதுக்கப்புறம் மகளிர் சிறப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புத்தகம் பாருங்கள், இது கூட பாருங்கள், யூனிட் 8 கண்டென்ட் மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், வேலு நாச்சியார் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஹிஸ்ட்ரிலையுமே நீங்கள் படிப்பீங்க. இது நியூ புக்லேயே இருக்குது. கல்வியில் சிறந்த பெண்கள் சொல்லி 9th page number 127 இருக்குது. கல்வியில் சிறந்த பெண்களில் பேஜ் நம்பர் 126 டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கொடுத்துருக்காங்க. வேலு நாச்சியாருக்குன்னு தனியாக ஒரு பாடமே இருக்குது 6th term 3ல். அதே மாதிரி ஓல்டு புக்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8th தமிழில் டேர்ம் 2ல் இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்குன்ற ஒரு பாடம் இருக்குது. அதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. விடுதலை போராட்டத்தில் மகளிர் பங்கு பார்த்தீங்கன்னா 9th தமிழில் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்குன்னு ஒரு பாடம் இருக்குது. 8th பழைய புக்கில் டேர்ம் 2ல் இந்திய விடுதலை போரில் தமிழ் பெண்களின் பங்கு அப்படியே அந்த syllabus டாபிக் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ அடுத்து ராணி மங்கம்மாள், இது வந்து புதிய புத்தகத்திலே இருக்கும், ரைட்டா? புதிய புத்தகத்தில் கிடையாது, புதிய புத்தகத்தில் கிடையாது. பழைய புக்கில் 9th தமிழில் டேர்ம் 3ல் ராணி மங்கம்மாள் இருக்கும். துணை பாடத்தில் கொடுத்துருப்பாங்க, பேஜ் நம்பர் 12, ரைட்டா? அன்னிபேசன்ட் அம்மையார், அன்னிபேசன்ட் அம்மையார் வந்து தமிழ் புக்கில் எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள், ரைட்டா? நான் செக் பண்ணி பார்த்தா எனக்கு ஒன்றும் அவ்வளோ தெரியல. பட் நமக்கு டைரெக்டாக தெரிஞ்சது என்ன அப்படின்னா 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இது ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்கேன், மற்ற எல்லாமே தமிழில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ 10th social சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா லெசன் நம்பர் 9ல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம்னு ஒரு இது இருக்குது. அதில் பார்ட் ஈயில் என்ன பண்ணியிருக்காங்க, அன்னிபேசன்ட் அம்மையாரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் இல்லைனாலும் நீங்கள் 10th ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் படிப்பீங்க, அதில் அன்னிபேசன்ட் அம்மையாரை படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ இது ஒன்று மட்டும் எனக்கு வந்து தமிழில் கிடைக்கல, ஹிஸ்ட்ரியிலேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள் நிறைய பாடத்தில் இருக்குது, ரைட்டா? ஸோ தொல்லியல் அகழ்வாய்வை பற்றி நீங்கள் ஹிஸ்ட்ரியும் படிப்பீங்க, தமிழ்லையுமே கொடுத்துருக்காங்க. வளரும் வணிகம் 6th 7th பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம், கவின்மிகு கப்பல் மற்றும் வந்து தமிழரின் கப்பற்கலைன்னு கொடுத்துருக்காங்க. 8th பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வணிகம், 9th அகழ்வாய்வுகள்னு சொல்லி இயல் 3ல் கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்லையுமே பார்த்தீங்கன்னா 9th term 1ல் கடற்பயணம் இருக்குது, பேஜ் நம்பர் 83ல். 10th தமிழில் இயல் 6ல் தற்கால தொல்லியல் ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓல்டு புக்கும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க, இல்லைனா ஹிஸ்ட்ரியில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க, ரைட்டா? ஸோ அடுத்தது பாருங்கள், 10th கூட இது பாருங்கள், இயல் புயலே ஒரு தோணின்னு ஒரு பாடம் இருக்குது, அதுவும் படிச்சுக்கோங்க. அடுத்து உணவே மருந்து. ஸோ மூலிகை சம்மந்தமாக நீங்கள் படிக்கணும். 8th தமிழில் நோயும் மருந்தும் வருமுன் காப்போம் தமிழர் மருத்துவம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 8th new புக்கில் இருக்கும். பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 9th தமிழில் நோய் தீர்க்கும் மூலிகைகள் பேஜ் நம்பர் 78ல் 9thலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 9th 8th new book old book ரெண்டுத்துலையுமே படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவர் ராமலிங்க அடிகள் திருவிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6th தமிழில் பராபர கண்ணின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து தாயுமானவர் பற்றி இருக்குது. ராமலிங்க அடிகளார் பற்றி 2-3 பாடத்தில் இருக்கும். 6th இயல் 9ல் மனிதநேயம் கொடுத்துருக்காங்க. 12th தமிழில் தெய்வமணி மாலையில் இருக்குது. நீங்கள் ராமலிங்க அடிகளார் பற்றி நியூ புக்கில் படித்தா போதுமானது. நீங்கள் பழைய புக் படிக்கிறீங்கன்னா 8th Thiruvarutpa page number 5ல் இருக்கும். 10th இயல் 9ல் திருவருட் பிரகாச வள்ளலார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக் படிக்கிறவங்க 8த்தும் 10த்தும் நீங்கள் படித்தா போதும். திருவிக்கா பற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8th தமிழில் இயல் 4ல் பல்துறை கல்வின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் திருவிக்கா பற்றி இருக்குது. ஓல்டு புக் படிக்கிறீங்கன்னா 12th தமிழில் சமரசம்னு சொல்லி பேஜ் நம்பர் 126ல் கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா நூலகம் பற்றிய செய்திகள். நூலகம் லைப்ரரி சம்மந்தம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 6th term 2ல் நூலகம் நோக்கின்னு ஒரு பாடம் இருக்குது. 7th term 2ல் இயல் 3ல் தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா நூலகம்னு ஒரு லெசனே இருக்குது. 10th இயலில் 10ல் நூலகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடமே கொடுத்துருக்காங்க. ரைட்டா, லைப்ரரி பற்றி. ஸோ அதனால் அதுலேருந்து நீங்கள் படிச்சலாம். மொத்தம் 21 டாபிக், 21 டாப்பிக்கும் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு நான் சொல்லிட்டேன். ரைட்டா, ஒரு சிலது மட்டும் தான் அவுட் சோர்ஸ் போட்டிருக்கேன். அன்னி பேசண்ட் அம்மையார் மட்டும் ஹிஸ்ட்ரி புக்கில் எடுத்திருக்கேன். மீதி எல்லாமே நம்ம தமிழ் புக்கிலே இருக்குது. ரைட்டா, தமிழ் புக்கிலே இருக்குது. நீங்கள் தமிழ் புக் படித்தாலே 99% படிச்சிருவீங்க. 99% படிச்சிருவீங்க. அந்த 1%ன்றது ஒன்று அவுட்டர் சோர்ஸாக இருக்கும், இல்லைனா அந்த அன்னி பேசண்ட் ஹிஸ்ட்ரியில் வருது இல்லையா, ஹிஸ்ட்ரியில் வரதா இருக்கும். ரைட்டா, ஸோ மோஸ்ட் ஆஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த where to study PDF download பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு பார்த்தீங்கன்னா நியூ புக் வந்து 6th 12th வரைக்கும் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் ஓல்டு புக் வந்து 6th to 10th வரைக்கும் கவர் பண்ணியிருப்பேன். நிறையா நான் வந்து 10th வரைக்கும் தான் கவர் பண்ணியிருப்பேன். +1 +2ன்றது 1 2 தான் எடுத்திருப்பேன். ஸோ ஓல்டு புக்கில் நான் ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்கேன், 12th old book 11th old book mention பண்ணியிருக்கேன்னா அதை மட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாமே உங்களுக்கு வந்து 6லேருந்து 10 வரைக்கும் வந்து ஓல்டு புக்கு போதுமானது. ரைட்டா, 1 2 மட்டும்தான் அந்த சிலபஸ்க்கு தேவையானது மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டால் போதுமானது. ஸோ +1 +2 ஓல்டு புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நியூ புக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நான் சொன்ன மாதிரி +1ல் இப்போ இருக்கக்கூடிய 2023 இருக்கக்கூடிய 8 இயல் புக்கு கிடையாதுப்பா, 10 இயல் புக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அதுவும் நியூ புக்கு தான். அந்த புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 11th அதிகப்படியான கேள்வி வருது, 12th தான் கேள்வி கம்மியாக வருது. ரைட்டா, சரி, இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டீங்க. ரைட்டா, ஸோ எப்பயுமே நம்ம வந்து எல்லா விஷயமே நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் நமக்கு டைம் இருக்குது. ஒன்றும் அவசர அவசரமாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கிளாஸ் வைஸாக படிங்க, இயல் வைஸாக படிங்க. ஒரு டைம் படிச்சிருங்க. 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருங்க. இதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. படிக்கும்போதே இந்த லெசன் வந்து நமக்கு சிலபஸ் வருது. சிலபஸ்க்கு வரும்போது இது நோட் பண்ணுங்கள் பென்சிலில், இது சிலபஸ் டாபிக், இந்த பாடம் வந்து சிலபஸ்க்கு வருது. அப்போ இது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணும். கடைசியில் ரிவிஷன் பண்ணும்போதும் இன்னொரு டைம் நம்ம வந்து ரீகால் பண்ணணும். ஸோ எக்ஸாம் போகும்போது சிலபஸ் டாபிக் மட்டுமாவது ஒரு டைம் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற அந்த இதை தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே வந்து நம்ம புதுசாக படிக்கிற மாதிரியே நீங்கள் கிளாஸ் வைஸே படிச்சுட்டு கூடாது. ஒரு முறை தான் கிளாஸ் வைஸ் படிக்க முடியும். அதுக்கு தான் டைம் இருக்கும். ரைட்டா, அதை படிக்க முடிச்சுக்கவே உங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் முடிஞ்சு போயிடும். அப்போ கடைசி டைமில் கண்டிப்பாக நீங்கள் சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு ரிவிஷன் பண்ணால் மட்டும் தான் உங்களால் வந்து ஈஸியாக ஷார்ட் டைமில் ரிவிஷன் பண்ண முடியும், படிக்கவும் முடியும், நல்லா வந்து ஸ்கோரும் பண்ண முடியும். ரைட்டா, அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்புறோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சிலதில் அவுட்டர் சோர்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த பாடம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம winxclass academy வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கடைசியாக ஒரு டைம் சொல்கிறேன், நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ வந்து கேட்டுக்கோங்க. ரைட்டா? 8012781561 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ டெஸ்ட் பேஜுக்கான டீட்டெயில் கேட்டுட்டு டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ நிச்சயமாக வந்து உங்களை வந்து இந்த 2024ல் நீங்கள் TNPSC Group 4 வெற்றி அடைகிறதுக்கு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளுமே உங்களுக்கு வந்து நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.